என்ன அந்த மனுஷன் இன்னும் காணோம்? ஒருவேளை பஸ்ஸு கிஸ்ஸு கிடைக்கலையோ?
ஹலோ.
ஏங்க, என்ன கிளம்பியாச்சா?
இல்லைம்மா, கூட வேலை பார்க்கறோட பொண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அதனால நான் போய் பார்த்துட்டு வரேன். என்னோட டியூட்டி நீங்க எடுத்துக்கோங்க, உங்க லீவ் எனக்கு கொடுங்கன்னு கெஞ்சி கேட்டாருமா. அதனாலதான் அவரை அனுப்பிச்சு விட்டேன். பாவமா இருந்துச்சு.
அப்பா வந்துட்டாரா, அப்பா ஃபோன் போட்டாரான்னு பையன் 10 தடவை கேட்டாங்க.
நான் பொங்கல் அதுமா வேலைக்கு போனா டபுள் சம்பளம். வேலைக்கு போனா பையனோட காலேஜ் ஃபீஸ் கட்டிக்கலாம்ல.
ஏங்க, தைப்பொங்கலுங்கிறது வருஷத்துல ஒரு நாள் தாங்க வருது. அது குடும்பத்தோட இருக்க வேணாமா? அது சம்பளம்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் வந்து சேருங்க.
கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதுமா பொங்கல் விசேஷமெல்லாம்? நான் இல்லாட்டி என்னம்மா, பிள்ளைகளோட சந்தோஷமா பொங்கலை கொண்டாடு. சார், இந்த வரேங்க சார்.
என்னைக்கு தான் அந்த ஆம்பளைங்களோட சும்மா குறைய போகுதோ தெரியல.
மா.
தம்பி, இந்த வரேன்டா.